உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
பட்டை பிடிக்கணும்ல. அப்படி உள்ள வாங்கண்ணே, வாங்கண்ணே, வாங்க, உள்ள வாங்க. அப்படி.
அதாவது பள்ளி தோழர்கள் சார்பில் வந்து ஆசிரியர்களை ஃபுல்லா வரவழைத்து அவர்களை கௌரவிக்கும் வகையில ஒரு விழா ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். அனைத்து பள்ளி மாணவர்கள் சேர்ந்து அதன் அடிப்படையில welcome ட்ரிங்க்ஸாக வரவேற்பு நீராக எல்லாரும் வந்து கூல் ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. நாங்க வந்து இயற்கையான பதநீர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பயணி விட்டுலாம். கொஞ்சம் பயணி ஊற்றி குடிச்சிக்கலாம்.
எல்லாருக்கும் பதநீர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் இது மாதிரி வைக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல அப்பப்போ உள்ள சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த இயற்கையான பானத்தை கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கிறோம். சீசனுக்கு ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு இயற்கை பானம் கிடைக்கும். அதை எல்லாருக்கும் வழங்குமாறு கேட்டுக்கிறோம். பள்ளி தோழர்கள் சார்பில் கேட்டுக்கிறேன்.
இவனுக்கு மட்டும் கடைசியா ஊற தண்ணி ஊத்திருக்காப்புல.
ஆமா, சூப்பர்.
இந்த கிருபாகரன் குடிக்காம இருக்கான், அவனுக்கு குடிக்கிறேன்.
இந்தாங்க பதினி பிடிங்க பிடிங்க பதினி பிடிங்க. ஆ கோயில் பதினி எந்த நிகழ்ச்சியும் பதினி கொடுக்க மாட்டாங்க.
சரி, இவனுக்கு ஒரு கிளாஸ் கொடு.
சிந்து சிந்து தலைவர். ஆஹ் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. பதினஞ்சு சிந்து விட மாட்டாங்க, சும்மா இல்ல.
அப்படி உள்ள வாங்கண்ணே, வா- வாங்கண்ணே, வாங்க, உள்ள வாங்க அப்படி.
எனது இரு கரங்கள் கூப்பி நமது கன்னிராஜபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாமெல்லாம் வருவதற்கு முக்கியமாக கீழ்நிலையில் சத்திரிய நாடா நடுநிலைப் பள்ளியில் அதான் அடுத்த தான். நமக்கு ஆசிரியராக இருந்த, ஆங்கில ஆசிரியராக இருந்த, அதற்கு அடுத்ததாக மாவட்ட பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் கலைமுருகன் ஆசிரியர் அவர்களை அன்போடு மேடை பரிமாற.
சரஸ்வதி டீச்சர் செல்வாச்சி சொல்லி மாலை அடிக்கும்.
இல்லப்பா.
ஏன்னா மாணவ மாணவிகளும் பல ஊர்களிலிருந்து வந்திருந்தாலும் நம்முடைய நம் அழைப்பை கேட்ட சூழலுக்கு எவ்வளவோ சிரமங்கள் இருந்தாலும் பல பணிகள் இருந்தாலும் நம்முடைய அழைப்பை கேட்டு இங்கு வருகின்றிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் மிகவும் முக்கியமான சொந்தக்காரராக அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு ஆசிரியர் முன்கூட்டியே முன்கூட்டியே நம்முடைய நிகழ்ச்சிக்காக வருவதிலிருந்து இங்கு வருவதற்காக ஒவ்வொரு நாளும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதுக்கடுத்து நமக்கு அதே கீழ்நிலையில் உள்ள ஆசிரியராக நமக்கெல்லாம் அந்த பள்ளிக்கூடத்திற்கு சூழலிலே அங்கு வெளிநாட்டிலிருந்து நம்மளை பார்க்க வேண்டும் என்பதற்காக பொறுப்பிலே நம்மளை கண்காணித்துக் கொண்டு இன்னும் பல நல்ல செயல்களை செய்வதற்காக பல ஊர்களிலிருந்து இந்த நிகழ்ச்சியை எதிர்பார்த்து சிரமத்துக்கு மத்தியிலே சென்னை போன்ற பல ஊர்களிலே கேரளாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, சென்னையிலிருந்து வந்திருக்கிறாங்க, மதுரை, அப்புறம் பல ஊர்ல எல்லா ஊரையும் சொன்னா அது பல சூழலிலே எங்கேயோ ஒரு இடத்தை சந்தித்தும் பார்க்க முடியாமலும் தெரிந்தும் அதை அறிமுகம் செய்து கொள்ள முடியாமல்.
சேர்க்கும் கரும்பலகை கடவுள்களே, புண்ணியங்கள் சேர்த்த உங்கள் கண்ணியங்கள் வாழ்க.
ஒவ்வொரு ஆண்டும் இன்று தங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் தங்களது தொழில் ரீதியான வாழ்க்கையிலும் தங்களது வேலைகளிலும் எவ்வாறு இருக்கிறீர்கள் என்று தங்களை காண ஓடோடி வந்திருக்கிறோம் என்று அனைவரும் இன்முகத்துடன் மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கு மாணவ மாணவியர் சார்பாக நாங்கள் கரம் கூப்பி சூழலில் நல்ல உள்ளங்களை எல்லாம் அழைத்து தங்களையும் எப்போதும் அழைத்து இது போன்ற சூழலையும் மன மகிழ்ச்சியையும் அனைவருக்கும் ஏற்படுத்தி தர தாங்கள் ஒவ்வொரு நாளும் கடமையை செய்வோம் என்று தங்களுக்கு உறுதியளிக்கின்றோம்.
நட்பை போல் ஒருவன் செய்து கொள்வதற்கு அருமையான செயல் எதுவும் இல்லை. நட்பை போல் செயல்களுக்கு அருமையான பாதுகாப்பும் எதுவும் இல்லை.
முன்பாகவே இந்த சேவையை செய்து வந்திருக்கின்றார்கள் இந்த மாணவர்கள். அதை நினைக்கும் பொழுது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. அந்த ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இன்று நான் ஒரு சுதந்திர பறவை, என் குடும்பம் ஒரு சுதந்திர பறவை. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். அந்த கஷ்டங்களை எல்லாம் உணராது மற்றவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்று இத்தனை பேரையும் கூட்டி எது என்றால் நாம் செயலில் காட்டுவது. நாம் சந்தித்ததையும் சிந்தித்ததையும் செயலில் காட்ட வேண்டும். அந்த செயல் நீங்கள் நிறைய செய்திருக்கின்றீர்கள் என்பதை நான் கேள்விப்பட்டு அது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தந்தது. அந்த தமிழ் வாழும் காலம் வரை நீங்களும் உங்கள் சங்கமும் நடைபெற வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அவ்வளவுமே தெரிகிறது.
யார் நீங்கள் பள்ளியினுடைய செயல்பாடுகளிலே அன்றைய காலங்களிலே எப்படி ஈடுபாடு கொண்டீர்களோ அதே போல உண்மை. ஆகவே நீங்கள் இன்று போல் எங்களை நீங்கள் ஆண்டு.
அடிக்கடி சந்தியுங்கள், அடிக்கடி சிந்தியுங்கள். உங்கள் குடும்பத்திற்காக, நாட்டிற்காக, நீங்கள் சார்ந்திருந்த பள்ளிக்காக. உங்களில் ஒரு மாணவர்கள் ஏதோ ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தால் உங்களால் முடிந்தளவு தூக்கிவிட முயற்சி பண்ணுங்கள். நான் சொன்னேன், அவர் அவருடைய பிரதிநிதியாகவே சரஸ்வதி இருக்கிறார் நம்ம பள்ளி ஆசிரியர் என்று சொன்னேன். இருந்தாலும் நீ வை, நீங்க நாங்கள் மிக ராம்குமாருக்குலாம் இது மாதிரி சொல்லியிருக்கிறேன்.
நம்ம அரசு மேல்நிலைப்பள்ளி மேல்நிலைப் பள்ளியில ஜாயின் பண்ணேன். அதுக்கு முன்னாடி சரஸ்வதி டீச்சர் அவங்க தான் வந்து அந்த பிளேஸ்ல தான் நான் ஜாயின் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு ஆண்டு காலம் கழித்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு வருஷம் இருபத்தி எட்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. ஓடிக்கிட்டே இருந்துச்சு, வருஷங்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. Very nice, very good. உங்களை நான் கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். வகுப்பறைக்குள்ள நாங்க ஏதோ அந்த நேரத்துல சொல்லிக் கொடுத்தோங்கிறது இல்ல, நீங்க உருவாகி இங்க உட்கார்ந்து இருக்கும் போதுதான் நாங்க நல்லதை விதைச்சிருக்கோங்கிறத கண்டுபிடிச்சோம். நல்ல முன்னேற்றம் இது. படிச்சுட்டு வெளியே போற பழைய மாணவர்கள் ஒரு சங்கமமா இணையிறது பெரிய விஷயம். இன்னைக்கு இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கும். நீங்க அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கீங்கன்னா உண்மையிலேயே எனது மாணவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுகிறேன், மனதார பாராட்டுகிறேன். வாழ்க்கையில எவ்வளவோ விஷயத்தை பார்த்திருப்போம். நான் நிறைய பேரை பேரை சொல்ல விரும்பல. செண்பக பாண்டி இருக்காப்ல, எப்பயோ வகுப்பறையில நைன்த் கிளாஸ் எடுக்கும் போது செண்பக பாண்டியனே சிரம் இல்லை எமக்கு, வேதனையை விடு, எமது விளையாட்டுக்களும் இதுவும் ஒன்று, தீப்பொறியின் வெப்பந்தாராது பொற்றாமரை குளத்தில் வீழ்ந்து கிடக்கும் உமது தலைமை புலவர் நக்கீரர் நலமுடன் வருவார். இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? இது அடிக்கடி ரோடு சைடு செண்பக பாண்டியை பார்க்கும் போதெல்லாம் என்னை பார்த்து கேட்பாங்க. ஒரு சமூக பணி அது, அளப்பரிய பணி. யாருக்கு வரும் அந்த எண்ணம்? மனுஷ வாழ்க்கையில இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். அடுத்த ஆளு வழியில தவறி கிடக்கிறவனுக்கு கூட தூக்கி பார்க்கறதுக்கு எண்ணம் இல்லை. ஆனா ஒரு சமூக அக்கறையோட புதர்மண்டி கிடக்கிற இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த சமூகத்துக்கு அக்கறையோட ஒப்படைச்சிருக்கீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே நான் மனதார பாராட்டுறேன்.
எமது பிள்ளைகள் எமது பிள்ளைகள் எமது மாணவர்கள் இன்று இந்த பணியை செய்கிறார்கள் என்பதில் நாம் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். உங்க அண்ணம்மா டீச்சர் வந்திருக்காங்க, மரத டீச்சர் வந்திருக்காங்க, சார் எல்லாருக்கும் இப்படி ஒரு அருமையான சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்களை எல்லாம் நான் மனதார பாராட்டுகிறேன். இந்த நேரத்தில் பாராட்டி மென்மேலும் உங்கள் பணி தொடரணும், உங்கள் சங்கமும் தொடர்ந்து வளரணும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியை சரஸ்வதி ஆசிரியர் அவர்களை பேச
இந்த நேரம் வச்சு திருப்பி திருப்பி கூப்பிட்டு சந்தோஷப்படுத்திருக்கீங்க. அதனால உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் உங்க இந்த பணி மேலும் மேலும் வளரட்டும். சரிங்களா? நன்றி.
அவரோட முக்கிய காரணம். அடுத்ததாக இவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் எங்கள் மாணவர்கள் மத்தியில் அதிகம். அதுபோக இன்று மாவட்ட கல்வி அதிகாரியாகவும் நேர்முக உதவியாளராகவும் தற்போது பாரபத்தி தலைமை ஆசிரியர் பொறுப்பிலிருந்து இப்பொழுது பணி ஓய்வு பெற்ற எங்களது திரு சின்னத்துரை அவர்கள் அவர்களை.
கலகலப்பான பேச்சையே எப்பொழுதும் கொண்டிருக்கக்கூடிய கலைமுருகன் அவர்களே, ராஜபாண்டியன் அவர்களே, நாங்களும் அந்த அளவுக்கு படிக்கிறதுலாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சின்சியரா படிச்ச காலங்கள். நைன்த் ஏ, டென்த்து, லெவன்த்து போயிருக்கிறேன். நைன்த் பிங்கிற செக்ஷன்ல நான் போயிருக்க மாட்டேன். அவன் சேட்டை பண்றதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டே வருவான். இங்க லெவன்த்துக்கு வந்துருவான். அவன் லெவன்த்துக்கு வந்துருவான் என்கிட்ட. நைன்த் பி, அதனால நான் வகுப்புக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும். ஆனா சிக்கிடுவான். எங்க சிக்குவான்? லெவன்த்ல வந்து சிக்குவான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆதிலெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு சேட்டை ஆதி. ஆனா இன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய தேசிய சரி ஒரு அவ்வளவு ஒரு பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறாப்புல சிந்தனையை தோற்றுவித்திருக்கிறார்கள். அவர் இஸ்லாத்துல வந்து அந்த கொள்கையில மாறவே மாட்டேங்கிறார். அவ்வளவு பிடிப்பு யாரு? சுலைமான். ஆனா அதே சமயத்துல அந்த டைம்ல நம்மெல்லாம் வந்து எங்க வீட்டுல ரேடியா இருக்கா, உங்க வீட்டுல சைக்கிள் இருக்கா, இருந்தா பெருமைப்பட்டு இருக்கிற காலத்துல இந்த பேண்ட் பிட்டு, டேப் ரெக்கார்டரு, சென்ட் அப்படின்னு ஒருத்தர் வித்துட்டு வந்தாரு மாணிக்கம்னு சொல்லி தெற்கு நரிப்பூர்ல. அவர் பையன் ரமணான்னு கூட அன்னைக்கு என்னை வழியனுப்ப வந்தான். நான் போன இருபத்தஞ்சாம் தேதி ஜின்னா போன இருபத்தி அஞ்சாம் தேதி நான் ரிட்டையர்மெண்ட்டுக்காக நான் ஃபங்க்ஷன் பார்ட்டி கொடுத்தேன். நான் வர முப்பத்தி ஒண்ணாம் தேதி நான் ரிட்டையர்மெண்ட். அப்ப இந்த மாணவ செல்வங்கள் இவங்கெல்லாம் வந்து பெருமைப்படுத்துறதை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு அசந்து நின்னாங்க. வந்து சார் சொன்னாங்க இல்லையா, செதுக்கப்பட்டிருக்கிறோம், ஸ்கல்ப்சர், சிறந்த மட்பாண்டம் தயாரிக்கக்கூடிய குயவன் கைப்பட்ட மண். அது வந்து தனது வடிவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஈரப்பதம் இருக்கின்ற போதே அந்த வடிவத்தை உருவாக்கி விடுவான். ஈரம் காய்ந்து விட்டால் மாற்று வடிவத்தை என்ன செய்ய முடியாது, அவனால மாற்றி அமைக்க முடியாது. சரியான பருவத்துல சரியான ஆசிரியர் பெருமக்களால் தட்டி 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 நல்ல மட்பாண்டமாக நீங்கள் வந்து என்ன செய்திருக்கிறீர்கள், உருவாகி இருக்கிறீர்கள். உங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்ததன் மூலமா நல்லா மதுரை போகணுங்கிற அவசியமே இல்லை. குழந்தைய பையனை நல்லா படிக்க வைக்கணும். நமக்கு எதிர்காலம் நம்ம மாணவர்களுக்கு சொன்னது மாதிரி நமது குழந்தைக்கு நான் எதிர்காலம் கருதித்தான் நான் மதுரைக்கு இடம் பெயர்ந்தேன், புலம் பெயர்ந்தேன். மதுரைக்கு போக வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. மீடியமா படிக்கிற பையனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மினிமம் லேர்னிங் மெட்டீரியல் கொடுக்கிறது. அந்த பையன்களை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஜிஹெச் சென்னையில அங்க நம்ம பையங்க தான் முதல் இருபது பேர். ஆனா ராமநாதபுரத்தை பத்தி முதல்ல வந்து எல்லாருமே நினைச்ச மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டாங்க. கன்னியாகுமரிக்கோ திருநெல்வேலிக்கோ டிரான்ஸ்பர் கிடைக்காது. அவங்க கன்னி இந்த கன்னிராஜபுரத்தை தேர்ந்தெடுப்பாங்க.
சந்திப்போம், அவங்களெல்லாம் சந்திச்சு நம்ம பேசுவோங்கிறதுல எங்களுக்கு மிகுந்த ஆனந்தம். இதுக்கெல்லாம் வழிகாட்டியா இருந்தது எங்களது நண்பர்கள் மற்றும் எங்களது தோழி தேன்மொழி. தேன்மொழி தான் இதுக்கெல்லாம் நாங்க எல்லாரும் இதை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு காரணமா இருந்தது தேனு மட்டும்தான். தேன் வந்து டென்த் வரை தான் படிச்சாங்க. ஆனா நண்பர்கள் போய் கேட்ட உடனே இப்படி ஃப்ரெண்ட்ஸ் வட்டத்தெல்லாம் நீங்க சேர்த்தரலாமா?
அந்த ராமணியே வாணி இப்ப நான் ஆசிரியர் வாமா.
கோப்பையும் பரிசளித்து இன்புற்று இந்த சால்வையை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். நினைவு கோப்பை அவர்களுக்கு வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறார்கள். அணிவித்து பெருமையை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக சார் அவர்களுக்கு நினைவு கோப்பையை திருமணி அவர்கள் இப்பொழுது இந்த நினைவு கோப்பையை பரிசளித்து கௌரவப்படுத்துகிறார்கள். இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நினைவு கோப்பையினை ஓ மிஸ்டர் பழனி பழனி இப்பொழுது இந்த நினைவு கோப்பையினை அளித்து கௌரவ அவர்களுக்கு நினைவு கோப்பையினை செல்வி செல்வி இந்த நினைவு கோப்பையினை அவர்களுக்கு பரிசாக அளித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
வருகின்ற சார், இந்த இந்த மாசம் கடைசி மாசம் சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சது. அடிஷனலாக உங்க சீக்கிரம் போஸ்டிங் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இருக்குது என்ன வந்து அடிக்கடி தொடர்பு கொள்ளும். அப்ப நானும் சரியா தான் இருக்கிறேன். மாணவர்கள்ட்ட வந்து இன்னமும் நான் தொடர்புல இருக்கிறேன். நீங்க வந்து இந்த மாதிரி வாழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாணவி தேன்மொழி, அதாவது ஒரு தங்கச்சி இருக்குன்னு நினைக்கிறேன், ரெண்டு தங்கச்சி, நாலு தங்கச்சி, அவங்களும் நமக்கு மாணவியர் தான். இந்த மாணவியரை இப்பொழுது இந்த மேடையில உங்கள் சார்பாக கௌரவப்படுப்பதில் கௌரவப்படுத்துவதில் ரெட்டிப்பான மகிழ்ச்சியை நாங்கள் அடைகிறோம். ஒரு ஒரு இன்ஸ்பயரான ஒரு நிகழ்வா நான் கருதுறேன். நீங்களும் இந்த மாதிரி group one, group two, group three, group ஃபோர்ல நீங்க வந்து கட்டாயமா வந்து கலந்து கொண்டு உங்களுடைய குழந்தைகளுக்கும் சரியான வழிகாட்டுதலா நீங்க வந்து ஏற்படுத்தணும். எங்க மாணவிக்க நாங்க இப்ப ஆபீஸுக்கு போகக்கூடிய ஒரு நிலை, அவங்கள பார்க்கும்போது நாங்க தான் என்ன செய்யணும், மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சீட்டுக்கு நாங்க போய் கேட்கணும். இருந்தாலும் அது அந்த பதவிக்குன்னு ஒரு கெத்து. வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷமா.
குடும்பத்துடன் வந்தவங்க தயவு செய்து குடும்பத்துடன் வரவும்.
இங்க எங்க ஓடிக்கிட்டே அலையும் உன்னோட்ட கொண்டா வேடு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய இன்னைக்கு ஹோம்ஒர்க்கை கூட காலையில வந்து அந்த டீச்சர் கொடுத்தாங்க, எழுதிட்டியா வச்சுட்டியா அப்படிங்கிற அளவுல கொஞ்சம் சின்சியரான ஒரு மாணவி. அந்த லிங்கமாலை வந்து உங்கள் முன்பாக பெருமைப்படுத்துவதற்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாம் எல்லோரும் நமக்கு கிடைத்த பெருமையாக கருதுவோம். அப்படி இருக்கு. வாழ்த்துக்கள்.
K. Jagadeesan,
நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவங்களுடைய இல்லத்தரசி ராஜாஜி ஹாஸ்பிட்டல் செவிலியர். இன்று செவிலியர் தினம், இன்று செவிலியர் தினம். அதனால பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால வந்து அவங்களுடைய இல்லத்தரசி அவங்க டியூட்டி உங்கள் முன்பாக அவருக்கு கிடைக்கக்கூடிய பேரு உங்களுக்கும் பங்கு இருக்குது. அனைவரும் சேர்ந்து வாழ்த்துவோம். வாழ்த்துக்கள்.
M. Selvi,
அதாவது
Palani, P. J. Gowri.
அப்படியே அப்படி
உயர்ந்தவர். இந்த மன்றம் அவருக்கு பெருமை சேர்க்கிறது. எங்க அப்பா வந்து மிகப்பெரிய அரசியல்வாதி. இந்த ஏரியாவுக்கு பணியினுடைய நாளில் வந்து லீடர். கடைசியா வந்து குடும்பத்தோட வந்து இதுல பெருமையை பங்கேற்கிறார். பெருமையோடு இருக்கிறது.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அவன் மட்டும் சேட்டை பண்ணிருக்கான் பாரு. என்னது?